ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி. உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம். நான் அனைத்துலக உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு விழுந்த வணக்கம்.
உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை முதலில் பார்ப்போம். தொடர்ந்து இன்னும் சில நாடுகள் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். யுக்ரைன் ரஷ்யா என்று சொல்லும் பொழுது எனக்கு உடனடியாக சிரிப்பு தான் வருகின்ற என்றால், இருபது அம்ச திட்டத்தோடு இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டு என்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூறியிருக்கிறார். இப்பொழுது யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் இருபத்தி எட்டு அம்ச திட்டத்தோடு போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை ஒப்பந்தங்கள் நடைபெறப் போவதாக கூறப்படுகிறது. என்ன நடக்கிறது?
இந்த அமைதி திட்டம் வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஜெனீவாவில் உக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஒரு பேச்சுக்கள் இடம்பெற்றிருந்ததாகவும், அதன் போது இருபத்தெட்டு அம்ச கோரிக்கைகளை அம்ச போர் நிறுத்தத்தை அமெரிக்கா முன்வைத்திருந்ததாகவும், ஆனால் பிரித்தானியாவிலிருந்து வருகின்ற பைனான்சியல் டைம் கூறியிருக்கின்றது அந்த இருபத்தி எட்டு அம்சத்தில வந்து ஒரு அதை பத்தொன்பதாக அமெரிக்கா அந்த அந்த பேச்சுக்கள் இன்னும் குறைக்கப்பட்டிருப்பதாகவும், ஆனால் இதுவும் இன்னும் தெரியவில்லை. இப்ப கிரெம்ளினிடம் கேட்கும்போது, அதாவது ரஷ்யா இது தொடர்பாக பேசும்போது அவர்கள் கூறியிருக்கிறார்கள், புட்டின் கூட கூறியிருக்கிறார் என்றால் அது தொடர்பாக தங்களுக்கு எந்த விதமான ஆஹ் திட்டமும் கையளிக்கப்படவில்லை, வந்த பிறகு அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்றுதான் அவர்கள் கூறியிருக்கிறார். சில சமயங்களில் அவர் கூறுகிறார், அலாஸ்கா அலாஸ்காவில இடம்பெற்ற பேச்சுக்களின் பின்னர் கொண்டு வரப்பட்ட இந்த போர் நிறுத்த உடன்பாடு மேம்பட்டதாக இருக்கலாம் என்று கூறியிருக்கிறார்கள் தவிர எதுவும். ஆனால் அமெரிக்காவின் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஒன்றை கூறியிருக்கின்றது, இந்த இது தொடர்பாக ரஷ்யாவுடனும் அவர்கள் பேச இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த இருபது அம்சத்துல சில சிலரை வெளியே கொண்டு வந்திருக்கிறார்கள். அதாவது கிரைமியா, டொன்பாஸ் பகுதிகளை விட்டு கொடுப்பது, தடைகளை படிப்படியாக நீக்குவது, உக்ரைன் நேட்டோவில் இணைய முடியாது என்ற உத்தரவாதத்தை வழங்குவது, அடுத்ததாக உக்ரைன் இராணுவம் ஆறு லட்சம் பேராக மட்டும்தான் இருக்கலாம், அதிக படையினரை அங்கு சேர்க்க முடியாது என்று இருப்பது. இந்த ஜப்ரோசியா, கெரோசன், கேர்சன் பகுதிகளில் இருக்கின்ற தற்போது முன்னணி நிலைகளை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணுவது என்றது அதில் கொஞ்சமாக இருக்கின்றது. ஆனால் மார்க்கோ ரூபியோ அமெரிக்காவின் வெளிவார செயலாளர் ஒன்றை கூறியிருக்கின்றார், அது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தாங்கள் கண்டுவிட்டதாகவும் இந்த போர் முடிவுக்கு வரும் என்றும் கூறியிருக்கின்றார். அதே போலதான் இப்ப ஹெய்த் ஹெலாக் வந்து அவர் ஒரு முன்னாள் இராணுவ ஜெனரல், அவர் இப்ப ஒரு சிறப்பு தூதுவராக இருக்கிறார். அவரும் கூறியிருக்கின்றார், ஒரு we are we are almost there என்ற மாதிரி கூறியிருக்கிறார். நாங்கள் கிட்ட போய்விட்டோம். படைத்துறை ரீதியாக நான் சொல்வதென்று சொன்னால் ஒரு ப இறுதி ஒரு சண்டையில் இறுதி பத்து மீட்டருக்குள் செல்வதுதான் கடினமானது, ஆனால் நாங்கள் ரெண்டு மீட்டருக்குள்ளேயே சென்று விட்டோம் என்ற மாதிரி அவர் கூறியிருக்கின்றார். அப்ப ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இதனை குழப்புவதற்காக ஐரோப்பிய ஒன்றியம் தலகீழாக நிற்கின்றது, ஐரோப்பிய ஒன்றியம் விடாப்பிடியாக நிற்கின்றது, தங்களையும் அதற்குள் உள்வாங்க வேண்டும் என்று சொல்லி, அதற்கு பதிலாக இப்போது இருபத்தி நான்கு அம்ச திட்டத்தை ஐரோப்பிய ஒன்றியம் அவசர அவசரமாக கூடி ட்ரம்புக்கு எதிராக, ட்ரம்ப் இருபத்தெட்டு வைத்தால் அவர்கள் இருபத்தி நான்கை வைத்திருக்கிறார். இந்த இருபத்தி நான்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஆஹ் உண்மையா அந்த இருபத்தி நாலுல என்ன கிடக்கு என்று சொன்னால், அதாவது உக்ரைனை அதாவது போர் நிறுத்தம் வந்து நிபந்தனையற்று கொண்டு வரப்பட வேண்டும். இரண்டு தரப்பும் நிபந்தனைகளை போடக்கூடாது, நிரந்தர போர் நிறுத்தமாக இருக்க வேண்டும். ஆஹ் அனைத்துலக கண்காணிப்பாளர்கள் உடனடியாகவே அங்கு இறக்கப்பட வேண்டும். நீங்கள் பார்க்கலாம், அந்த காசாவில் உடனடியாக இறக்கிறது ஒன்றும் இல்லை. போர் நிறுத்தம் மீறப்பட்டால் படுவதை சேட்டலைட்டுகள், ட்ரோன்கள், புலனாய்வு தகவல்கள், தரையில் புலனாய்வு தகவல்களால் உடனுடனே கண்காணிக்க வேண்டும். உடனடியாக போர் நிறுத்தம் மீறியவர்களை விசாரிப்பதற்கு குழு அமைக்க வேண்டும். இவ்வளத்தையும் காசாவில செய்திருக்கலாம், சரியா? அதே நேரம் உக்ரைன் வந்து நேட்டோவில இணையாட்டியும் இணைகிறது அவர்களின் முடிவாக இருக்க வேண்டும். உக்ரைனை உடனடியாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்க வேண்டும். இப்படியே நீண்டு கொண்டு போகிறது. ஆக மொத்தத்துல ரஷ்யா ஒன்றை கூறிவிட்டது, எனக்கு ஒருத்தரும் வந்து இதை தரவும் இல்லை, தங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை, தந்தா பிறகு தாங்கள் யோசிப்போம் என்று. இப்ப பிரச்சனை என்னவென்று சொன்னால் ரஷ்யாவிடம் போகவில்லை. இப்ப பிரச்சனை ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலா இருக்கின்றது. இது தரப்பு அப்ப
இல்ல, நீங்கள் ரஷ்யாவிடம் போகவில்லை என்று சொல்வதை ஒரு தெளிவுக்கு கேட்கிறேன். ஐரோப்பிய ஒன்றியம் தான் ரஷ்யாவிடம் செல்லவில்லை, ஆனால் பூட்டின் அவர்கள் ஏற்கனவே பேசிக்கொண்டுதான் இருக்கிறார் என்று கூறுகிறார்கள்.
பேசிக்கொண்டிருக்க இந்த புது திட்டம் இன்னும் கொடுக்கப்படவில்லை.
சரி சரி.
புது திட்டத்தை இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் ஜெனீவாவில் கதைத்தவர்கள். அதான் ரஷ்யா கூறியிருக்கிற இன்னும் தங்களிடம் வரவில்லை. சில வேளை மேம்பட்டதாக இருக்கலாம், ஆனால் வரவில்லை. வரவிட்டு தாங்கள் பேசுவோம் என்று.
அலாஸ்காவில் கதைத்திருந்தால்
அலாஸ்காவில கதைச்சதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் தான் அது வெற்றி பெறவில்லை.
உம்
அப்ப அதிலிருந்து மேம்பட்டதாக இருக்கலாம் என்று தாங்கள் யோசிப்பதாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். பட் அவர்களுக்கு இப்போதைக்கு அவர்கள் இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னா ஸ்லோவாக்கியா என்ற தலைவர், இந்த அரசு தலைவர் என்ற கருத்தின்படி பாத்தீங்கன்னு சொன்னா ரஷ்யா எல்லா ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து விட்டதுன்னு சொல்லி. அப்ப இனி ரஷ்யாவின் ரஷ்யா ஏற்கனவே வெற்றி பெற்று விட்டது. இப்ப இவர்கள் அந்த வெற்றியை அம அமைதி முயற்சியினூடாக தோல்வியாக்க முற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவங்க அதுக்கு வரப்போவது இல்லை என்ற அர்த்தம் அவர்கள் கூறியிருக்கிறார்.
இந்த விடயங்கள் நீங்கள் கூறும் பொழுது நானும் ஊடகத்தில் அவதானிக்கும் பொழுது ஒன்று நான் உணர்ந்தேன். இது பெருசாக ஊடகங்கள் யாரும் பேசினார்கள் எனக்கு தெரியாது, ஆனால் நான் உணர்ந்ததை உங்களிடம் கேட்க விரும்புகிறேன். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எடுக்கின்ற இந்த இருபத்தி எட்டு அம்ச திட்டத்தோடு இந்த கொண்டு வருகின்ற இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக உடனடியாக நீங்க சொன்னீங்கள், அவசர அவசரமாக ஐரோப்பிய ஒன்றியம் அவர்களும் ஒரு போர் இருபத்தி நான்கு அம்ச போர் நிறுத்தம் திட்டத்தோடு வருகிறார்கள். உடனடியாக எனக்கு உணரக்கூடியதாக இருந்தேன், டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வருவதை எந்த காலத்திலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்த மட்டில், யுக்ரைனை பொறுத்த மட்டில், ரஷ்யாவை பொறுத்த மட்டில் அவர் கொண்டு வருகின்ற போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ளாத வகையில் அல்லது ஏதோ ஒரு விதத்தில் அதை குழப்பி திரிவுபடுத்தி தங்களுடைய ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய திட்டமாக அமைய வேண்டும் என்று அவர்கள் செயல்படுவது போல் உணர்கிறேன். தவறு இருக்கிறதா அதில்?
அதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது எல்லோருக்கும் தெரியும் ரஷ்யாவுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா எல்லாம் போர் செய்கிறது என்று. அது பைடன் காலத்தோட முடிஞ்சு விட்டது. இப்ப நடக்கிற போர் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இடம்பெறுகின்ற போர். இது எப்ப ஆயுத மோதலாக மாறுகிறதோ தெரியாது. நாளைக்கு ட்ரம்ப் ரஷ்யாவுடன் இணைந்து அடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் அவ்வளவு அந்த நிலைக்கு போய்கொண்டிருக்கிறது ஐரோப்பிய ஒன்றியம் போய்கொண்டிருக்கின்றது. இதில் என்ன இன்னொரு வேடிக்கை என்று சொன்னால், எஸ்டோனியா என்று சொல்கின்ற ஒரு நாடு இருக்கின்றது ரஷ்யா போர்டர்ல. அங்க இருக்கிறவர்கள் பதிமூன்று லட்சம் பேர் தான். பதிமூன்று லட்சம். யாழ் மற்றது நான் நினைக்கிறேன் கனடாவில் இருக்கிற தமிழ் மக்களை விட குறைவாகத்தான் இருக்கு. அவர்கள் போன கிழமை சொன்னார்கள், சீனா ரஷ்யாவுடன் உறவை முறிக்காவிட்டால் சீனா பாரதூரமான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும். இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள், ட்ரம்ப் ரஷ்யாவுடனான உறவை முறிக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் ட்ரம்ப் கடும் விளைவுகளை சந்திப்பார்கள் என்று. என்னத்தை சொல்றது என்று இதுக்கு தெரியவில்லை. ஆனால் டன் இப்ப சொல்லி கிடக்கு பதிமூன்று, அதாவது K nine Thunder self propelled செல் ப்ரொப்பல் ஆர்ட்லரி என்று சொல்றது, தன்னியக்கியான ஆர்ட்லரி பீரங்கிகள். அதை வந்து ஒரு ஆறு ஆர்ட்லரியை வாங்கி வச்சுக்கொண்டு தென்கொரியா விட்டம் இருந்து இப்படி இப்படித்தான் நடக்குது. இப்படி அது வேடிக்கையாக போய்கொண்டு இருக்கின்றது. இந்த நிலைமையை பார்க்க போனா இப்ப இப்ப ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே பொருளாதாரத்தால் வீழ்ந்திருக்கு. இப்ப இவர்களுக்கும் ஒரே ஒரு பிரச்சனை, இப்ப இஸ்ரேல் சந்திக்கிற அதே பிரச்சனை தான் இருக்கிறது. போரை நிறுத்த முடியாது, நிறுத்தினால் இந்த செலவுகளுக்கெல்லாம் கணக்கு வேணும். இப்ப கிட்டத்தட்ட அப்ப இப்ப ஜோன் ஹொப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஒன்றை கூறியிருந்தார், முன்னூற்றி அறுபது பில்லியன் டாலர்களை இதுவரையில் கொடுத்திருக்கிறார்கள் உக்ரைனுக்கு. அதில் முப்பது விகிதம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட நூறு பில்லியன் ஊழலாக போய்விட்டது. இப்போ அதற்குரிய ரிட்டர்ன் இல்லை, கொடுத்ததுக்குரிய ரிட்டர்ன் இல்லை. இப்ப இலங்கையிலும் அதுதான் பிரச்சனை. இப்ப இலங்கையில சுவிஸ் இப்போது போய் சுவிஸ் அதிகாரிகள் போய் நிற்கிறார்கள். என்னென்று சொன்னால் சுவிஸ் கொஞ்சம் காசை முதலிட்டு இருக்கிறது என்ஜிஓக்கள் அதுகள் இதுகள் என்று சொல்லி, ஆனால் ரிட்டர்ன் இல்லை. இப்போது அதை ஓடி திரிகிறார்கள் அங்கு கணக்கு கேட்பதற்கு. அங்கு இப்ப உங்களுக்கு தெரியும் தானே, தமிழர்கிட்ட எப்படி தமிழ தமிழ் என்ஜிஓக்களை நம்பி கொடுத்தால் எப்படி இருக்குமன்றது பொறுப்பு கூறல். அவங்க இங்கேயே பொறுப்பு கூறுறேன் இல்லை. சுவிஸ் அது அவேற்ற பிரச்சனை. அதே போலதான் இப்ப கொடுத்த காசுக்கு ரிட்டர்ன் இல்லை. இப்ப ரஷ்யாவின் இந்த ரஷ்யாவின் அந்த ஃப்ரீஸ் பண்ணின நிதிகளையும் எடுக்கலாம் என்று சொன்னால் அதை பெல்ஜியம் அதை விடுவதில்லை என்று சொன்னால் இவர்களின் நிதி வியாபாரங்களும் ரஷ்யாவிடம் இருக்கின்றது. அதை எடுத்து விட்டு பெருந்து ஒரு அமைதி முயற்சி வந்தாலும் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. இப்ப அமெரிக்காவின் திரைசேரி செயலாளர் ஸ்காட் பெசட் ஒன்றை கூறியிருக்கின்றார், பத்தொன்பது தடைகளை போட்டும் அந்த பத்து ஐரோப்பிய ஒன்றியம் போட்ட ரஷ்யா மீது போட்ட பத்தொன்பது தடை தோல்வி என்று அவர் சொல் கூறுகிறார் என்றால், ஆஹ் பத்தொன்பதாவது தடையை நீங்கள் போடுகிறீர்கள் என்று சொன்னால் ஏற்கனவே பதினெட்டு தோல்வி என்றுதான் அர்த்தம். அப்ப பத்தொன்பதாவதும் தோல்வி என்றுதான் அவர் கூறியிருக்கின்றார். அவர் ஒன்றை கூறுகிறார், நீங்கள் இந்தியாவையும் சீனாவையும் விட்டுட்டு ரஷ்யாவுக்கு தடை போடுவதால் எந்த பிரயோசனமும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் பிசினஸ் செய்து கொண்டு இருக்கிறார்கள் அந்த இரண்டு பெரிய நாடுகள். அவர்கள் மீது தடையை போடும் கொண்டால் நீங்கள் போடுகிறீர்கள் இல்லை. அப்ப பெரிய இழுபறியாக இருக்கிறது. இப்ப இந்த திங்கட்கிழமை ட்ரம்ப் வந்து சீன அதிபருடன் தொலைபேசியில் பேசியிருக்கின்றார். பேசிய பிற்பாடு அவர் தன் ட்ருத் சோசியல் மீடியாவில் எழுதியிருக்கின்றார், தெரியும் தானே, அவர் கிரேட் லீடர், அவர் தாங்கள் மிகவும் நல்ல நெருக்கமாக பழகிவிட்டோம், அவர் தன்னை வார ஏப்ரலுக்கு சீனாக்கு வர சொன்னவர் தான் போறார், ஓமன் ரிட்டன் ஓமன் சொல்லிட்டேன் நான் போறேன், அதுக்காண்டி அவரை நாங்கள் அடுத்த வருஷ முடிவில் அவர் எங்கட யுஎஸ்க்கு வருவார், நாங்கள் எங்கட கிரேட் கிரேட் ஃபார்மர்ஸ் இருக்கிற யுஎஸ்ஏல வேண்ட சோயா பீன்ஸை வாங்குறேன்னு சொல்லி இருக்கிற, நாங்கள் இப்போதைக்கு அந்த பெரிய பிரச்சனைகளை ஒரு ஓரமாக வைப்போம் என்று சொல்லிட்டார். அப்ப இப்போதைக்கு சீனாவோட பெரிய ஒரு முட்டுப்பாட்டுக்கு போகிற நிலைமையில் இல்லை. அதில் அவர் எழுதியிருக்கிறார், ஒரு நிறைய விஷயங்கள் எழுதியிருக்கிறார். அதில் தாய்வானை எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை. இப்ப தாய்வானை இப்போதைக்கு அமெரிக்கா மெதுவாக என்னென்று சொன்னால் தற்போதைய நிலையில் உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் பங்கு சந்தை மிகப்பெரிய ஒரு அடியை வாங்கி இருக்கின்றது. கிட்டத்தட்ட ரெண்டு தசம் ஏழு ட்ரில்லியன் டாலர்களை இழந்திருக்கின்றது. இப்ப ஏஐ வந்து பபுள் என்று தான் சொல்கிறார். இனிமேல் ஒருத்தரும் அதில் முதலீடு செய்ய மாட்டார்கள். ஏன் என்று சொன்னால் அந்த முந்தி ரெண்டாயிரம் ஆண்டு வந்த டாட் காம் மாதிரி இது ஒரு பெரிய ஒரு பபுள் போல இருக்கிறது என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் சீனாவும் அதனை தயாரிக்கிறபடியால் இது வந்து இவர்களுடைய அது இலகுவாக வீழ்த்தி விடும் என்று சொல்லப்படுது. இப்ப எல்லாம் ஒரு ஃபைனான்ஸ், அதாவது நிதி நிலைமையும் படு மோசமாக நம்ம நிலையாகத்தான் இருக்கின்றது. அப்ப இந்த நிலையில் வந்து அமெரிக்காவை பொறுத்தவரையில் சீனாவுடன் ஒரு நல்ல உறவை பேண முற்படுகிறது. அதே சமயம் ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவுக்கு தெரியாமல் சீனாவுடன் ஒரு நல்ல உறவை மேற்கொள்ள முற்பட்டு கொண்டு நிற்கிறது. இப்ப பிரித்தானியா கூட உங்களுக்கு தெரியும், சீனாவுடன் யார் நெருங்கிய நண்பனாக இருக்கிறது என்று இலங்கையில் தேடி பார்த்தா டில்வின் டி சில்வா. டில்வின் டி சில்வாவை இங்கே கூப்பிட்டு இருக்கிறாங்க பொரின் ஆபீஸ். ஏனென்றால் அவனுக்காலதான் சீனாவிட்ட போகலாம். இப்ப நிலைமை எப்படி போய்கொண்டிருக்குது என்று சொன்னால், அப்ப இதைத்தான் ஸ்கொட் பெசட் கொண்டே கூறியிருக்கின்றார், உங்களோட பத்தொன்பது தடையும் பிழை. இப்ப இனியும் தொடர்ச்சியாக இதில் நாங்கள் தொடர்ந்து போரிட முடியாது என்ற நிலைக்கு அமெரிக்கா வந்திருக்கிறது போலதான்.
அமெரிக்கா என்று நீங்கள் கூறும் பொழுது நான் நினைக்கிறேன் ஆறு மாதங்களுக்கு முன்னதாக சார்லி கர்க் என்பவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டார். அவர் டொனால்ட் ட்ரம்புக்கு நெருக்கமானவர் என்ற செய்திகள் வந்திருந்தது. எவ்வளவு துல்லியமாக அவரை கொன்றார்கள் என்று அப்பொழுது நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்ட பொழுது இப்பொழுது செய்திகள் வருகின்றது. பயிற்சி கொடுத்தது பின்னணியில் பிரான்ஸ் இருப்பதாக கூறப்படுகின்றது என்று கூறுகிறார்கள். என்ன நிலைமை?
உண்மைதான். இந்த டெலிகிராம் சேனலின் தலைவர் வந்து பாவல் டுரோ வந்து அவர் ரஷ்யாவை சேர்ந்தவர். ஆனால் துபாயில் தான் அந்த நிறுவனம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. பிரான்சின் குடியுரிமையும் வைத்திருக்கின்றார். அவர் அண்மையில் பிரான்சுக்கு சென்ற போது அவரை கைது செய்து தடுத்து வைத்திருந்தார்கள். பின்னர் விடுத்து விடுதலை செய்திருந்தார்கள். அவர் இப்போது கூறியிருக்கின்றார், இந்த சார்லி கிர்க்கை வந்து பிரான்ஸ் தான் படுகொலை செய்தது, பிரான்ஸ் மட்டுமில்ல பல நாடுகளின் பின்னணி இருக்கின்றது அந்த படுகொலையில் என்று சொல்லி. அதாவது இந்த சார்லி கிர்க் வந்து டொனால்ட் ட்ரம்பிடம் கூறியிருக்கின்றார், பிரான்ஸ் மீது முன்னூறு வீத வரியை போட வேண்டும் என்று சொல்லி கூறியிருக்கிறார். இந்த நிலையில் பிரான்சின் பதிமூன்றாவது பிரிகேட்டை சேர்ந்த படையினர் தான் அந்த சூ துப்பாக்கி சூடை நடத்தியவருக்கான பயிற்சிகளை கொடுத்ததென்றும் அதற்கு வேறு நாடுகளும் உதவி செய்தது என்று சொல்லியும் அவர் அவர் கூறியிருக்கின்றார். மேல் அவரை பொறுத்தவரையில் ஒரு டெலிகிராம் சேனலின் ஒரு சிஇஓ ஆக இருக்கிறவர். அப்ப அவர் பொய்யை கூற கூற முடியாது, கூறிவிட்டு தப்பவும் முடியாது என்ற ஒரு நிலை. இதை பிரான்ஸ் மறுக்கவும் இதுவரையில் நாங்கள் கதைக்கும் வரையிலும் பிரான்ஸ் மறுக்கவும் இல்லை. தான் தன்னை பிரான்ஸ் வந்து பிரான்சில் தடுத்து வைத்திருந்த சமயம் கூட பிரான்சின் சீக்ரெட் சர்வீசஸ் வந்து தன்னிடம் வந்து இந்த ரொமேனியாவில் இடம்பெறுகின்ற தேர்தலின் போது அதன் எதிர்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியில் போடுகின்ற பதிவுகளை தணிக்கை செய்யுமாறு தனக்கு அழுத்தம் தந்ததாகவும் கூறியிருக்கிறார் கூறியிருக்கின்றார் அவர். இப்ப இதை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இப்ப ரஷ்யா டுடே இந்த ஊடகவியலாளர் கூறியதுதான் எனக்கு ஞாபகம் வருகின்றது. அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது ஒரு ரஷ்யா டுடேயை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஊடகம் நூற்றி பத் நூற்றி பத்துக்கு மேற்பட்ட நாடுகளில் பணியா வேலை செய்து கொண்டிருக்கிறது. அத மகரிட்டா சிமோன்யன் என்றதான் அவருடைய பெயர். அந்த ஊடகவியலாளர், பெண் ஊடகவியலாளர். அவர் கூறியிருக்கின்றார், தங்கள் மீது நூற்றி பத்து தடைகள் போடப்பட்டிருக்கிறது சொல்லி. பல நாடுகள், இப்ப ஜெர்மனி வந்து உக்ரைன் போர் ஆரம்பிக்க முதலே தங்களை தடை செய்து விட்டதாகவும், ஆஹ் பிரித்தானியா அதன் பிறகு தடை செய்து விட்டதாகவும், நூ இப்போ மேற்குலக நாடுகள் முழுக்க தங்களை தடை செய்திருக்கின்றது. அது மட்டுமில்லாது அந்த ஊடகவியலாளர்கள் மீது கூட நூற்றி பத்து தடைகள் இருந்தாலும் அவர் ஒன்றை கூறுகிறார், we have written, we are writing, we will write. அதுதான் அவர் சொல் அவர் கூறிக்கொண்டிருக்கின்றார். இப்ப அதே போலதான் இப்போ இந்த பவல் கூறியதும் இருக்கின்றது. அவருக்கு மீதான அழுத்தமும் வந்து வேறு, அதாவது ரொமேனியாவில் இடம்பெறுகின்ற தேர்தலை மாற்றுவதற்காகத்தான் அவர் பிரான்சில் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அதே சமயம் நீங்கள் பார்க்கலாம், இப்ப சார்லி கேர்க்கின்ற தகவலை அவர் வெளியே கொண்டு வந்திருந்ததும் பிரான்ஸ் மீது முன்னூறு வீத தடையை வரியை கொண்டு வர வேண்டும் என்று அவர் கூறியதும் பார்த்தால், நாங்கள் முன்னர் கதைச்சது போல அமெரிக்காவுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான முருகல் நிலை மெல்ல மெல்ல விரிவடைந்து கொண்டு வருவதைத்தான் பார்க்கக்கூடிய
அமெரிக்கா உலக பரப்பில் ஒரு அசாதாரண சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் பல பகுதிகளில். அதில் ஒன்று வெனிசுவேலாவும் கூட. வெனிசுவேலாவுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோ அவர்கள் அவருடைய அதிகாரிகள் மீதும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு பயங்கரவாத அமைப்பென்று கூறியிருப்பதாக கூறப்படுகிறது. என்ன நடக்கிறது?
உண்மைதான். வெனிசுலாவை இப்போது வெனிசுலா மீதான பிடியை அமெரிக்கா இறுக்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அமெரிக்கா தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு இன்னும் முற்படவில்லை என்று கூறப்படுகிறது. சிபிஎஸ் என்ற செய்தி நிறுவனம் அங்கு மேற்கொண்ட கருத்து கணிப்பில் எழுபது வீதமான அமெரிக்க மக்கள் வந்து தாக்குதலுக்கு எதிராக நிற்பதாகவும், ஐம்பத்தாறு வீதமான மக்கள் மட்டுமே மட்டுமே அமெரிக்காவின் பிரச்சாரம், அதாவது வெனிசுலா ட்ரக்ஸை கடத்துகிறது என்றதை நம்புவதாகவும், எழுபத்தி ரெண்டு வீதமான மக்கள் வந்து அமெரிக்கா தாக்குதல் நடத்த வேண்டும் என்றால் தங்களுக்கு ஆதாரங்களை தர வேண்டும் என்று கூறுவதாக கூறியிருக்கு. அதே சமயம் அமெரிக்கா அங்கு வந்து இப்ப ஜெரார்ட் ஆர் ஃபோர்ட் என்ற விமானம் தாங்கி கப்பல், எட்டு அதற்கு உதவியான எட்டு கப்பல்கள், நீர் அணுசக்தியில் இயங்கி நீர்மூழ்கி கப்பல்கள், பதினாறாயிரம் படையினரை அங்கு குவித்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது இதுவரையிலும் இருபதுக்கு மேற்பட்ட படகுகளை அழித்ததாகவும் அதில் எழுபத்தாறு பேர் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் வெனிசுலாவுக்கு ரஷ்யா வந்து தனது தார்மீக ஆதரவை தருவதாகவும், வெனிசுலா மீதான தாக்குதல் நடைபெற்றால் தாங்கள் பாதுகாப்பதற்கு எந்த உதவிகளையும் வழங்க தயாராக இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். ஈரான் வெனிசுலாவுக்கு இந்த சஹீத் ஒன் த்ரீ சிக்ஸ் ரக ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்களை அனுப்புவதாக கூறப்படுகிறது. அண்மையில் ஒரு புலனாய்வு தகவல்கள் மூலம் ஒரு படத்தை போட்டிருந்தார்கள். ஈரானில் இருந்து ஒரு பயணிகள் விமானம் வெனிசுலாவுக்கு சென்றிருக்கின்றது. அந்த பயணிகள் விமானத்தின் ஒவ்வொரு சீட்டிலும் ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் தான் போகின்றது. ஆட்கள் ஒருவரும் இல்லை. அதில் போறவர்கள் பைலட்டும் பைலட் தான் அதில் போகிறார்களே தவிர ஒவ்வொரு சீட்டிலும் ஒவ்வொரு விமானங்களை வைத்திருக்கிறார்கள், ஆள் இல்லாத தாக்குதல் விமானத்தை கொண்டு. அப்படி பெருமளவான ஆயுதங்களும் அங்கு செல்கின்றது. இப்ப ஒரு இப்ப பயம் என்னென்று சொன்னால் அமெரிக்காவுக்கு இப்ப உக்ரைனுக்குள் ரஷ்யா இறங்கிய போது இவர்கள் என்னத்தை செய்தார்கள், அதே போல வெனிசுலாவுக்குள் அமெரிக்கா இறங்கினால் இந்த உக்ரைனுக்கான பழியை ரஷ்யாவோ அல்லது சீனாவோ ஈரானோ தங்கள் மீது தீர்த்து கொள்ளலாம் என்ற ஒரு பிரச்சனையும்.
சவுத் ஆப்பிரிக்கா ஜோஹனஸ்பர்கில் ஜி டுவெண்ட்டி மாநாடு நடைபெறுகின்றது. அந்த மாநாட்டுக்கு அதிகமான தலைவர்கள் சென்றிருக்கிறார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் புறக்கணித்திருக்கின்றார். அமெரிக்கா இங்கே மீண்டும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது போல் தெரிகின்றது. என்ன நடக்கின்றது ஜி டுவெண்ட்டி மாநாட்டில்?
ஓ ஜி டுவெண்டி மாநாட்டுக்கு இந்த முறை அமெரிக்கா போகவில்லை, அமெரிக்கா பங்கெடுக்கவில்லை, டொனால்ட் ட்ரம்ப் போகவில்லை. ஆனால் கனேடிய பிரதமர், இந்திய பிரதமர், பல்வேறு நாடுகளின் தலைவர்கள், ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர்கள் எல்லோரும் சென்றிருந்தார்கள். ஆனால் அமெரிக்கா ஏன் போகவில்லை என்று நீங்கள் கேட்டால் உங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். ஏனென்றால் தென்னாப்பிரிக்கா அங்கிருக்கின்ற வெள்ளை இன விவசாயிகள் மீது இனப்படுகொலையை மேற்கொள்வதால், தென்னாப்பிரிக்கா இனப்படுகொலை மேற்கொள்வதால் தாங்கள் போகவில்லை என்று அவர் கூறியிருக்கிறார். ஆனால் அங்கு போன கனேடிய பிரதமர் மா காணி ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது centre of gravity in the global economic is shifting என்று கூறியிருக்கின்றார். அதாவது இப்ப வந்து அந்த குளோபல் எக்கனாமியில முக்கிய மையப்புள்ளி மாறி வருகின்றது. இன்னொன்றையும் அவர் கூறியிருக்கிறார், அதான் ஹெட்லைனா போட்டிருக்கிறாங்க, இனி உலகம் அமெரிக்கா இல்லாமல் இயங்கும் என்று அவர் கனேடிய பிரதமர் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவை விட்டுட்டே நாங்கள் பயணிக்க தயாராக உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது என்றதை கூறியிருக்கின்றார். இப்ப ஜி டுவெண்ட்டி நாடுகளை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட உலகத்தின் பாப்புலேஷன்ல சனத்தொகையில பார்த்தா மூன்றில் நான்கில் மூன்று பங்கு. அதே போல ஜிடிபியை பார்த்தீங்கள் என்று சொன்னால் மூன்றில் ரெண்டு பங்கு ஜிடிபி அந்த நாடுகளில் தான் இருக்கின்றது. அதே போல உலக வர்த்தகத்திலும் நான்கில் மூன்று பங்கு வர்த்தகத்தை இந்த நாடுகள் ஜி டுவெண்ட்டி நாடுகள் தான் கொண்டிருக்கின்றன. அப்ப என்னும் போது அது மிக முக்கியமானது. ரஷ்யா கூட தனது தூதுவர்களை அனுப்பியிருந்தது, ஏனைய நாடுகளும் அங்கு சென்றிருந்தார்கள். ஆனால் அமெரிக்கா அதில் பங்கு பெற்றவில்லை.
சரி, துபாயில் நடந்த விமான கண்காட்சியில் இந்திய விமானம் ஒன்று விழுந்து நொறுங்கியதாக, அந்த விமானியும் இறந்ததாக செய்திகள் வருகின்றது. இது தொடர்பாக
உண்மைதான், இந்தியாவின் நான்கு தசம் ஐந்தாம் தலைமுறை விமானமான தேஜா எம் ஒன் என்ற தாக்குதல் விமானம் அது வந்து வீழ்ந்து நொறுங்கியது வந்து அது இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடியாக இருக்கின்றது. என்னென்னு சொன்னால் இந்த இந்த வருடம் இந்திய வான்படைக்கு ஒரு காலகஷ்டமான வருடமாகத்தான் இருக்கின்றது. முதலில் இந்திய பாகிஸ்தான் போரின் போது ஏழு விமானங்களை இழந்திருந்தது. அந்த சண்டையில் தேஜா விமானம் கொண்டு செல்லப்படவில்லை அல்லது அதில் வீழ்த்தப்படவில்லை என்றுதான் கூறலாம். அங்கு ரஃபேல் விழுந்திருந்தது, மிக் மிராஜ் டூ தௌசண்ட் விழுந்திருந்தது, சுக்கோய் தேர்ட்டி விழுந்திருந்தது, மிக் டுவெண்ட்டி நைன். ஆனால் தேஜா விமானம் அதில் பங்கு பெற்றவில்லை. இந்த விமானம் ரெண்டாயிரத்தி அதாவது பதினை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து அது தயாரிக்கப்பட்டிருந்தாலும் ஆஹ் இரண்டு விமானங்கள்லாம் இதுவரையில் வீழ்ந்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு விமானம் வீழ்ந்திருந்தது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஒரு துபாயில் நடந்த விமான கண்காட்சியில் உங்கள் விமானங்களை வைத்து ஏனைய நாடுகளுக்கு நீங்கள் விற்பனை செய்வதற்கு ஒரு கண்காட்சி. அங்கு சீனாவின் ஜே செவன்டீன் இருந்தது, ஜே டென் சி இருந்தது, ரஷ்யாவின் எஸ் யூ பிப்டி செவன் ஐந்தாம் தலைமுறை விமானம் இருந்தது, அமெரிக்காவின் பெருமளவான விமானங்கள் இருந்தன. ஆனால் அங்கு பயிற்சியில் அந்த பரப்பில் அந்த வந்தவர்களுக்கு பெருமளவான, அதாவது உலகம் மக்கள் பார்த்து கொண்டிருக்க அந்த விமானம் விழுந்தது வந்து ஒரு வரலாற்று ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்கலாம். அந்த விமானம் விழுந்த பிற்பாடு ஆர்மேனியா வந்து இந்தியாவிடமிருந்து தேஜா ரக விமானத்தை வாங்குவதற்கு ஓர்டரை கொடுத்திருந்தது. இப்போது அவர்கள் அதை ரத்து செய்து விட்டதாக கூறப்படுகின்றது. ஆனால் சீன ஊடகங்கள், பாகிஸ்தான் ஊடகங்கள், வெவ்வேறு வெளிநாட்டு ஊடகங்கள் வந்து தகவலை வெளியிட்டிருக்கின்றன. அந்த விமானம் புறப்படுவதற்கு முன்னால் அதில் ஒயில் லீக் பண்ணி கொண்டிருந்ததாக. வெள்ளிக்கிழமை தான் விமானம் விழுந்தது. வியாழக்கிழமை நான் ட்விட்டரில் பார்த்த போது கூட ஒருவர் போட்டிருந்தார், இந்தியாவின் தேஜா விமானத்திலிருந்து ஒயில் லீக் பண்ணி கொண்டிருக்க வியாழக்கிழமை. அப்ப வெள்ளிக்கிழமை இவர்கள் அதை எடுக்கும் போது அந்த சேஃப்டி செக் செய்யவில்லை என்று கூறப்படுகிறது.
ஆஹ் இன்னொரு சமூக வலைத்தளங்களை படம் போட்டிருக்கிறது, அந்த ஒயில் லீக் பண்றத சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிற கார்ட்போர்ட் பொட்டியை வச்சு அதை கொலெக்ட் பண்றாங்க. இப்ப அதுக்கு அதை அதை அந்த ஒயிலுக்கு அதை அந்த பெட்டியை வச்சு கிடக்கு. ஒரு ஒரு விமான ஷோவில கொண்டு போய் அதை வைக்கிறது என்பது ஃபுல்லா அந்த படங்கள் எல்லா இடமும் அந்த வீடியோவாக இருக்கலாம், படங்களாக இருக்கலாம், இணையதளங்கள் இருக்கின்றது. விமானியும் கொல்லப்பட்டிருக்கின்றார். ஆனால் என்னென்று சொன்னால் ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்கலாம் அல்லது தொழில்நுட்ப பிரச்சனையாக இருக்கலாம். எது எவ்வாறாக இருந்தாலும் இனி இதிலிருந்து மீளுவது என்பது, அதாவது இந்தியாவின் வர்த்தகத்துக்கு இது கடுமையான ஒரு இழப்பாக இருக்கும். என்னென்னு சொன்னால் இனி இதை இதை திருப்பி இந்த மக்கள் நம்பிக்கையை பெறுவது. ஏனென்றால் இப்ப பெருமளவான போட்டியாளர்கள், இப்ப துருக்கி கூட பெருமளவான நான்கு தசம் ஐந்து ஐந்தாம் தலைமுறை விமானங்களை தயாரிக்கின்றது, ரஷ்யா போட்டியில் இருக்கின்றது, அமெரிக்கா போட்டியில் இருக்கின்றது என்று பல நாடுகள் இருக்கிற நிலையில் இந்த விமான ஷோவில வந்து விமானம் விழுந்தது ஒரு பேரிழப்பு.
இன்னொரு விடயத்தை நான் மறந்து போனேன். சவுதி அரேபியாவுடைய இளவரசர் முகமது பின் சல்மானும் டொனால்ட் ட்ரம்பும் வெள்ளை மாளிகையில் சந்தித்த அந்த சந்திப்பு தொடர்பாக சுருக்கமாக கூற வேண்டும். ஒரு ட்ரில்லியனுக்கு டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய வியாபாரத்தை நடத்திவிட்டார் போல் இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கிஷோக்கி அவர்கள் கொல்லப்பட்டது தொடர்பாக கேள்வி எழுப்பிய பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லிவிட்டார், இவருக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. அப்பா, என்ன நடக்கிறது சுருக்கமாக கூறுங்கள்.
உண்மைதான். என்னென்று சொன்னால் சவுதி அரேபியாவை இப்ப ட்ரம்பை பொறுத்தவரையில் அந்த பெட்ரோ டாலர் உடன்பாடு முடிவுக்கு வருகின்ற நிலையில் இப்போ டக்கர் கார்ல்சன் ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது அமெரிக்காவின் டொலர் வந்து டூமாக போய்விட்டது என்று சொல்லி, அதாவது மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது, வீழ்ச்சியை. இப்ப சவுதி அரேபியாவை ஏதாவது ஒரு வகையில், ஏனென்றால் இப்ப இஸ்ரேல் மத்திய கிழக்கில் இஸ்ரேலை பலப்படுத்த இல்லை இஸ்ரேலை காப்பாற்றுவதற்கு சவுதி அரேபியாவின் துணை தேவை. அது மட்டுமல்லாது அமெரிக்காவுக்கு இப்போது இந்த முதலீடுகள் தேவை. எனவேதான் ஒரு ட்ரில்லியனுக்கான முதலீட்டை சவுதி அரேபியாவிடமிருந்து பெற்றிருக்கின்றார். சவுதி அரேபியாவை பொறுத்தவரையில் அமெரிக்கா எப்போதும் தன் ஒரு நெருங்கிய நட்பு நாடாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த துருக்கியில் கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்கள் ஊடகவியலாளர் பிரச்சனையில் சவுதியின் கை இருந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் அதை இப்போது தனது வியாபார நோக்கத்துக்காக அதனை கைவிடுவதற்கு அல்லது அதனை மறப்பதற்கு அதனை முற்பட்டிருப்பதாகத்தான் தெரிகின்றது. ஏனென்று சொன்னால் ட்ரம்பின் வரி திட்டங்கள், அவர் போட்ட வரி இருப்புக்கள் ஒன்றும் பெரிதாக பலனை கொடுத்ததாக இல்லை, எல்லாம் எதிர்மறையாகத்தான் இருக்கின்றது. இப்ப இந்த நிலையில் உள்ளுக்கு நிதியை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இவ்வாறான முதலீடுகள் அவருக்கு தேவை. அதன் ஒரு பங்கு ஒரு முயற்சியாகத்தான் இந்த சவுதி அரேபியா இந்த இளவரசர் என்ற பயணம் இருக்குது.
எவ்வளவு கொலை குற்றம் செய்தாலும் முதலீடு செய்ய வந்தால் எல்லாவற்றையும் அழித்து விடலாம் என்பதுதான் ஒரு இலகுவாக எல்லோரும் பார்க்கக்கூடிய இருக்கு. கிஷோக்கி அவர்கள் அவர்களுடைய தூதுவரத்துக்கு போனதை பார்க்கக்கூடிய இருந்தது.
புதுவரத்துக்கு போனவரை பார்க்க முடியாமல் பிறகு வந்தால் அவரோட உடம்பு இறந்த உடம்பாக வருகின்றால் அது யார் பொறுப்பு என்றது இதுக்கெல்லாம் பெரிய நிபுணர்கள் தேவையில்லை இல்லையா? எனவே இதுதான் இந்த ஒரு உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை சுட்டி காட்டுவதற்காகத்தான் அதை இங்கே கூறியிருந்தேன். நன்றி அரசுகளை. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து நிறைய நாடுகளில் நடைபெறுகின்ற விடயங்களை அவதானித்து உயிரோடை உறவுகளுக்கு அடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி அடைந்திருப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.